அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நாம் பேசவிருக்கும் தலைப்பு பிராங்கோ கொலம்பு. பிராங்கோ கொலம்பு இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு ஆணழகன். 1976 மற்றும் 81 ரெண்டு தடவை 2 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கியவர். இப்போ அவரை பற்றி சொல்கிறேன் நான். அப்படியே ஒரு ஸ்டோரியை ஆரம்பிக்கிறேன். அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாநிலம், உங்களுக்கு தெரியும், கலிஃபோர்னியா மாநிலம் பாடி பில்டிங்க்கு ரொம்ப பேர் போனது. அங்கே வந்து கோல்டு ஜிம்மு, வேர்ல்டு ஜிம்மெலாம் இருக்குது. அந்த வேர்ல்டு ஜிம்மில் அர்னால்டும் ஃப்ராங்கோ கொலம்புன்ற ஒருத்தரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ராங்கோ கொலம்பு யாருன்னா இத்தாலியிலேருந்து வந்தவர். அது பின்னாடி சொல்கிறேன். இந்த ஃப்ராங்கோ கொலம்பும் அர்னால்டும் மிஸ்டர் ஒலிம்பியா போட்டிகளுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஈவினிங்கில் வந்து எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்னைக்கு தொடக்கி ஸ்குவாட் பயிற்சி செய்கிறாங்க. வெயிட்டை தொடையில் கழுத்தில் வச்சு உட்காந்து எழுந்திரிக்கிறது. 500 பவுண்டு, 500 பவுண்டு, 227 கிலோ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 500 பவுண்டுனா 227 கிலோ. ஃப்ராங்கோ கொலம்பு கழுத்தில் வச்சு உட்காராரு, எழுந்திரிக்க முடியல. அதனால் எழுந்திரிக்க முடியல. அர்னால்டு பக்கத்துல இருந்து பார்க்குறாரு, என்ன ஃப்ராங்கோ அப்படின்றாரு. ஃப்ராங்கோவால் எழுந்திரிக்க, வெயிட்டை வச்சு தூக்கிட்டு எழுந்திரிக்க முடியல. அப்போ பார்த்தா அந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த பிள்ளைகள்லாம் வருதுங்க. அங்கே இத்தாலியிலேருந்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்த பிள்ளைகள்லாம் வந்து, நம்ம ஃப்ராங்கோ நம்மால், நம்ம ஹீரோ, நம்ம பாடி பில்டரு அப்படின்னு அவரை பார்த்து எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அப்போ அர்னால்டு சொல்கிறாரு, ஏய் ஃப்ராங்கோ இங்கே பாரு, உன் ஊர் பிள்ளைய பூரா வந்து உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்குங்க, இதான் உனக்கு சரியான நேரம். நீ வந்து இவ்வளோ நாள் எக்ஸசைஸ் பண்ணதில் பிரயோஜனம் இல்லை, இப்போ பண்ணணும். இப்போ நீ பண்ணாதான் உங்கள் பிள்ளைய வந்து உன்னைய வந்து ஒரு ஹீரோவாக ஒரு கிங்காக நினச்சிக்கிட்டு இருக்குங்க. அதை நீ ஹீரோன்றதை இப்போ தான் நீ ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றாரு. சொன்ன உடனே அர்னால்டு, அந்த அர்னால்டு சொன்ன உடனே ஃப்ராங்கோ கொலம்புக்கு ஷார்ட்டு தான், 5 அடி 5 அங்குலம் தான், short man, but very strongest man இந்த பாடி பில்டிங் வேர்ல்டு எப்படின்னு இப்போ சொல்கிறேன் பாருங்க. உடனே அர்னால்டு அப்படி எப்பயுமே அர்னால்டு சொல்கிற, என்னை எப்பயும் பார்க்காத மாதிரி ஒரு முறை முறைச்சிட்டு போனார் ஃப்ராங்கோ அப்படின்னு. போய் ரோட்டில் போய் ஜிம்மை விட்டு வெளியே போய் ரோட்டில் போய் நின்று ஒரு பெரிய மூச்சு எக்ஸேல்டு அப்படின்ற மூச்சு வாங்கினாராம். வாங்கிட்டு திரும்ப உள்ளே வந்து இந்த தடவை வெயிட்டை வச்சு அந்த பிள்ளைகள்லாம் எல்லாம் பார்க்குதுங்க, இப்போ நம்ம ஆள் என்ன செய்ய போகிறாரு, தூக்க போகிறாரா கீழே போட போகிறாரா அப்படின்னு. அர்னால்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு, இந்த ஃப்ராங்கோ என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு. சரி, ஒரு தடவை போடுவாரா இல்லை 6 தடவை போடுவாரான்னு. ஃப்ராங்கோ கொலம்பு போட்டாரா, 8 ரெப்புடேஷன் போட்டிருக்காரு. 8 ரெப்புடேஷன், 8 தடவை வெயிட்டை வச்சு உட்காந்து உட்காந்து எவ்வளவு 500 பவுன்ஸு, 227 பவுன்ஸு. அதை இப்போ அர்னால்டு என்ன சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி செஞ்சதும் ஃப்ராங்கோ கொலம்பு தான், இப்போ செஞ்சதும் ஃப்ராங்கோ கொலம்பு தான், இதுக்கு முன்னாடி இருந்த பவரும் அதே பவர் தான், இப்பயும் அதே பவர் தான், வெயிட்டும் அதே வெயிட்டு தான். ஏன் இப்போ போட முடிஞ்சிச்சு? மைண்டில் இப்போ தான் அவர் மைண்டில் அந்த பவர் வந்திருக்கு. மைண்டு மேக்கத்த மேன். ஸ்டாப் பண்ணு.
அர்னால்டு சொல்கிறாரு, மைண்ட் மேக்கத் the man, மனதுதான் மனிதனை உருவாக்குகிறது. ஓவிட்ன்ற ஒரு அறிஞர் சொன்ன வார்த்தையை சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி அதே பிராங்கோ கொலம்புக்கு அதே வெயிட்டை வச்சு தான் போட முடியாமல் இருந்தார். இப்போ அவங்க ஊர் பிள்ளைய வந்துருச்சு, எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க, எல்லாரும் நம்மளை கவனிக்கிறாங்கன்னும் போது மட்டும் மனசில் அந்த வைராக்கியம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதனால் முடியும் என்று நினைப்பவருக்கே எல்லாம் முடியும் அப்படின்றாங்க. தன்னம்பிக்கை உள்ளவருக்கே எல்லாம் முடியும்ன்றாங்க. இந்த பிராங்கோ கொலம்பு யார் அப்படின்னா, இப்போ சொல்கிறேன் அவருக்கு ஸ்டோரியை. இவர் வந்து இத்தாலி நாடு, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இத்தாலி நாடு வந்து ஒரு உலக ஐரோப்பா வரைபடத்தில் வந்து ஒரு ஷூ, கால் லெக்கு மாதிரி இருக்கும், கால் ஷூ மாதிரி இருக்கும். அந்த இத்தாலி நாட்டுக்கு பக்கத்தில் சார்டீனியான்னு ஒரு தீவு, அது இத்தாலி நாட்டை சார்ந்தது தான். அந்த சார்டீனியன் தான் அந்த பிராங்கோ கொலம்பு. அங்கேருந்து இந்த பிராங்கோ கொலம்பு வந்து பாருங்கள், power lifting competition, weight lifting காம்படிஷனுக்கு ஜெர்மனுக்கு வராரு. அதாவது யூரோப் காம்படிஷனுக்கு வராரு, இத்தாலியிலேருந்து வராரு. அர்னால்டு வந்து ஆஸ்திரியாவிலேருந்து வராரு. இப்போ இந்த Arnold Austria, Italy Franco Columbu ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து weight lifting, power lifting, body building இதெல்லாம் நம்மளை டாப்பாக வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறது எல்லாருக்குமே இயற்கை தானே. ஆனால் அந்த பிராங்கோ கொலம்பு வந்து ரொம்ப ஷார்ட்டு. அவர் பாடி பில்டிங்க்கு அதுக்கு அவ்வளோ பொருத்தமில்லாத ஆள். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அர்னால்டு, நானும் உங்களை மாதிரி ஒரு யூனிவர்ஸு, ஒரு மிஸ்டர் ஒலிம்பியா ஆனலாக நான் வருவேன், எனக்கு அந்த ஆசை இருக்குன்றாரு. எல்லாருக்கும் சிரிப்பு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம், என்னையா அது உன் உருவமும் நீயும் ஆள் குட்டையா கட்டையா இருக்க அப்படின்னு. ஆனால் அந்த பிராங்கோ கொலம்புக்கு அந்த மனசில் அந்த தீராத ஆசை. சின்ன வயசுலேயே அவங்க ஊரில் உள்ள எல்லா கேமும் விளையாடுறாரு. பர்டிகுலராக அவர் வந்து ஒரு பாக்ஸர். பாக்ஸர் எப்படின்னா 21 ஈவெண்ட்டில் நாக் அவுட் பண்ணியிருக்காரு. 21 பேரை நாக் அவுட் பண்ணியிருக்காரு. அடித்தா எதிரி வந்து எழுந்திரிக்க முடியாது. நாக் அவுட்னா அதுதான், எழுந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி சண்டை போட்ட ஒரு ஆள். ஆள் வந்து நல்லா கொஞ்சம் அப்போ வந்து சின்ன உருவமாக தான் இருக்கார், ஆனால் குள்ளமாக இருக்கார். அவர் வந்து அந்த இத்தாலியில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு. இவர் பாக்ஸிங் பழகிட்டு இருந்தப்ப ஹோட்டலுக்கு போனால் ஹோட்டலில் ஒரு 10 பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சினிமா இங்கிலீஷ் படம் மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட ஏதோ கேள்வி பண்ணுறாங்க. இவர் பாட்டு உட்காந்துருக்காரு, நீ என்னடா பெரிய பண்ணாடா அப்படின்னு இவர்கிட்ட சண்டைக்கு வரமா வந்திருக்காங்க. வந்தது இவர், அதெல்லாம் பேச்சே பேசுறதே இல்லை. எடுத்து அடிச்சா 10 பேரையும் 10 பேரும் ஹாஸ்பிட்டலில் போய் மாவு கட்டு போடுற மாதிரி அடி, சரியான அடி, பயங்கர பவர்ஃபுல்லான ஆள், ஃபுல்லாக பாக்ஸிங் பவர்ஃபுல் பஞ்சு ரைட்டு. இந்த மாதிரி வீரமான ஆள் பவர் லிஃப்டிங் செய்கிறாரு, வெயிட் லிஃப்டிங் செய்கிறாரு, அர்னால்டு கூட செய்கிறாரு. அர்னால்டு வந்து டாப் கிளாஸில் செய்கிறாரு, ஹைட் மேனில். இவர் ஷார்ட் மேனு. வெயிட் கேட்டகரியில் வேறு வேறு கேட்டகரியில் அவங்க செய்கிறாங்க, ரைட்டா?
அப்போ இந்த வெயிட் கேட்டகரியில் செய்யும்போது அர்னால்டுக்கு இவருக்கு நல்லா பழக்கமாயிருது. அப்போ இவர் அர்னால்டு சொல்கிறாரு, எப்பா நான் வந்து இங்கிலாந்து போய் அமெரிக்கா போகணும் அப்படின்னு வந்து இவர் சொல்கிறாரு, நானும் அமெரிக்காவுக்கு வரேன் அர்னால்டுன்றாரு. ரைட்டு, நான் அமெரிக்கா போனவொடனே உன்னை கூப்பிட்டுக்கிறேன்றார். அதே மாதிரி அர்னால்டு அமெரிக்காவுக்கு போய், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு சிங்கிள் அப்பார்ட்மெண்ட்டு, ஒரே ஒருத்தன் ரூமில் தங்கக்கூடிய ரூமில் அர்னால்டு தங்கியிருக்காரு. அதே ரூமில் பிராங்கோ கொலம்பு ஜெர்மன் வந்து ஜெர்மன்லேருந்து அமெரிக்கா வந்துட்டார். இந்த பிராங்கோ கொலம்புக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, உலகத்திலே நீங்கள் பாருங்கள், இத்தாலி ஃபுட்டு தான் வந்து உலகத்திலே ரொம்ப ஃபேமஸ். இந்த நம்ம ஊரில் நூடுல்ஸ் அப்படின்னு போல, அதே மாதிரி பாஸ்தான்னு ஒன்று இருக்கும். பாஸ்தான்னு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இத்தாலியில் செய்கிறது. வேர்ல்டுலேயே இத்தாலியன் ஃபுட்டு நம்பர் 1ங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த இத்தாலியன் ஃபுட்டு செய்கிறதுல இந்த பிராங்கோ கொலம்பு ரொம்ப கைதேர்ந்த நிபுணர். இவர் வந்து அர்னால்டு சொல்கிறாரு, இந்த பிராங்கோ கொலம்பு டெய்லி கறி கடைக்கு போய் இந்த கறி கடையில் மாட்டு ஈரல், மாட்டு கிட்னி, லிவரு, மாங்கான்னு சொல்லுவோம்ல, அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவாராம். வாங்கிட்டு வந்து டேஸ்ட்டாக செஞ்சு கொடுப்பாராம். அவ்வளோ அழகாக. இவங்க ரெண்டு பேரும் வெளியூர்னாலும் அங்கே போய் அமெரிக்காவில் போய் அவங்க தங்கி அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா இங்கே உள்ளூரில் வந்து junior mister Europe, senior mister யூரோப்பெலாம் வாங்கிட்டு இவர் அமெரிக்காவுக்கு வந்து ரெண்டு பேரும் அமெரிக்காவில் வந்து அர்னால்டு ரெண்டு பேரும் வந்து மிஸ்டர் யூனிவர்ஸ் போட்டிக்கு தயாராகிறாங்க, யூனிவர்ஸ் வாங்குறாங்க. அர்னால்டு வந்து 75ல் வந்து 7 டைம்ஸ் 6th time வாங்கிட்டு ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த பிராங்கோ கொலம்பு 76ல் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்குறாரு. ஆணழகன் போட்டி, உலகத்திலே பெரிய ஆணழகன் போட்டியை 76ல் வாங்குறாரு. அடுத்து அர்னால்டு 80ல் வந்தார். 80ல் வந்த உடனே 80ல் வந்து பிராங்கோ கொலம்பு 81ல் வந்து மறுபடியும் வாங்கினார். பிராங்கோ கொலம்பு 81ல் வந்து செகண்ட் டைம் வாங்கினார். பெரிய நீங்கள் இந்த யூடியூப்பில் வந்து இந்த பவர் லிஃப்டிங் சாம்பியன்ஸ் அந்த செய்த சாதனையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இந்த பிராங்கோ கொலம்பு செஞ்சுருப்பார். வேர்ல்டுலேயே 3 பேர், 3 பேர் தான். ஒன்று பிராங்கோ கொலம்பு, இன்னொருத்தர் சக் சுபிஸ், இன்னொருத்தர் பில்பெல். 3 பேர் தான் இந்த ஹாட் வாட்டர் பாட்டில் பிளாடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊதி வெடிக்க வைப்பாங்க. அதை ஊதி வெடிக்க வைப்பாங்க. அது அர்னால்டெல்லாம் செய்யலை, மற்ற பாடி பில்டர்லாம் செய்யலை. ஏன்னா லங்ஸு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏதாவது கோளாறு ஆயிடுச்சுன்னா லங்ஸ் வெடிச்சிடும், நுரையீரல் வெடிச்சிடும், இதயம் வெடிச்சிடும், அவ்வளோதான், ஆள் அவுட் போஸ்ட்டு, ஆள் அவுட் ஆயிடுவோம். அதை செஞ்சு காமிச்ச சாதனையாலே பிராங்கோ கொலம்பு. ரெண்டாவது பிராங்கோ கொலம்பு எந்த பெரிய ராடு இருக்குது பாருங்கள், நம்ம ஜிம்மில் செய்கிற ராடு, கடப்பாறை, அந்த மாதிரி ராடுகளவே அப்படியே கழுத்தில் வச்சு வளைக்கக்கூடிய ஆள் பவர் லிஃப்டர். அதே மாதிரி பெரிய வெயிட்டுகளை தூக்கக்கூடியவர், நல்ல பவரான ஆள், செம்ம பவர்ஃபுல். அந்த நீங்கள் ஸ்ட்ரென்த் ஃபீட்டு, அத்லட் ஃபீட்டுன்னு அந்த ஸ்ட்ராங் மேனுக்குரிய போட்டி வைக்கும்போது அதில் எல்லாத்துலேயும் ஃப்ராங்கோ கொலம்பு கலந்துக்கிடுவார். ரொம்ப வலிமையான ஆள். இவர் வந்து power lifting, weight lifting, body building மூணு செஞ்சதுனால மூணு பாருங்க, உடம்பு வந்து அப்படியே பாறை மாதிரி இருக்கும், பாறை மாதிரி இருக்கும். அப்படியே காமி இந்த உடம்பு பாருங்க எப்படி ஃப்ராங்கோ கொலம்பு 5 அடி 5 அங்குலம். இங்க பாருங்க, ட்ரெப்பீசியஸு, ஷோல்டர்ஸு, செஸ்ட்டு பாருங்க, ரெண்டு செப்பரேஷன் இருக்கு பாருங்க. Upper chest, lower chest, shoulder separation, biceps, triceps, forearms, ரொம்ப ராக் ஹார்டுன்றாங்கல்ல, பாறை மாதிரி ஒரு உடம்புன்றாங்கல்ல, அதுதான் இந்த ஃப்ராங்கோ கொலம்பு. நான் சொன்னேன்ல, weight lifting, power lifting, body building மூணு செஞ்சது, அதிக வெயிட்டு செஞ்சது. அதாவது டெட் லிஃப்ட்லாம் கிட்டத்தட்ட 800 பவுண்டு, கிட்டத்தட்ட 325, 400, 400, 350 கிலோ செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஆள். இந்த இருக்கார் பாருங்க, ஃபுல் ஃப்ரேம் இதுதான், ஃபுல்லாக அர்னால்டு. 5 அடி ஃப்ராங்கோ கொலம்பு, 5 அடி 5 அங்குலம், அர்னால்டோட பெஸ்ட்டு பார்ட்னர். பாருல, தலைகீழ தொங்குறாரு பாருங்க. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 100 கிலோக்கு வெயிட் இருக்கும். தலைகீழ தொங்கும்போது நம்ம பாட்டு கீழே விழுந்துட்டோம்னா தலை தெரிச்சு போயிடும். ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து கலிஃபோர்னியாவில் அந்த பீச்சுக்கு வெளியில் செய்கிறாங்க, ஓப்பன் யார்டில் செய்கிறாங்க. இவர் செய்கிறத பார்த்துட்டு மக்கள் நிறைய பேர் பாடி பில்டிங்கில் இறங்குனாங்க அன்னைக்கு. அர்னால்டு வரும் வெளியில் செய்கிறத பார்த்துட்டு செஞ்சாங்க. முதுகு பாருங்க, கோப்ரா குட்டுன்றாங்க, பாம்பு படம் எடுத்த மாதிரி இருக்கு பாருங்க. இடைவெளியே இல்லை பாருங்க. இடுப்புக்கு இந்த கைக்கு இடுப்புக்கு இடையில இருக்கிற இந்த கேப்பு இல்லை பாருங்க. முதுகு எவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்க, ப்ராடாக இருக்கும். The shortest man in the body building, at the same time strongest man in the body building. அதிக வெயிட்டு தூக்குறது, ராடை, இரும்பு ராடை வளைக்கிறது, அந்த ஹாட் வாட்டர் பலூன் அதை உடைக்கிறது, நிறைய ஸ்ட்ரென்த் ஃபீட்ஸ் கூட செய்யக்கூடிய ஒரு வந்து ஃப்ராங்கோ கொலம்பு. இத்தாலி நாட்டுக்காரர், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ஃப்ராங்கோ கொலம்புகிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து பாடி பில்டராக இல்லாமல் இருந்தால் என்ன ஆகிருப்பீங்க அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, எங்கள் ஊரில் வந்து எங்கள் சார்டினியாவில் பிள்ளை பிடிப்பாங்களாம், kidnappers. I will suppose to be the kidnappers of the child. அந்த பிள்ளை பிடிக்கிறவங்கள வந்து பிடிக்கிற வேலை பார்த்துருப்பேன். இல்லாட்டினா ஷெப்பர்டு, ஆடு மேய்க்கிற வேலை, ஆடு மேய்க்கிறது தான் அங்கே மெயினான வேலையா, இந்த ஆடு மேய்க்கிற வேலையை நான் பார்த்துருப்பேன் அப்படின்றாரு. அப்போ என்ன பாடி பில்டிங் செஞ்சதுனால எங்கே வந்துட்டார் பாருங்க, அர்னால்டு கூடயே ட்ராவல் பண்ணி வந்துட்டார். அர்னால்டை பொதுவாக அர்னால்டை சொல்லுவாங்க, பாடி பில்டிங்கில் அர்னால்டு கூட ஏகப்பட்ட பேர் எக்ஸசைஸ் செஞ்சாங்க, ஆனால் எல்லாருமே மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கலை, பெரிய டைட்டில் வாங்கலை. அது காரணம் என்னென்னா, எல்லாரும் அர்னால்டை பார்த்து எக்ஸசைஸ் செஞ்சாங்க, ஆனால் அர்னால்டு அவருக்கு செஞ்சார்.
அவங்க அவரை காப்பி அடித்தாங்க, அதனால் அவரை ஜெயிக்க முடியல. ரெண்டாவது, அர்னால்டு ஒரு சுயநலவாதி, செல்ஃபிஷ் ஃபெல்லோ, அடுத்தவங்க கிட்ட பவரை வாங்கி அவர் செஞ்சு ஜெயிச்சிட்டாருன்றாங்க. ஆனால் பிராங்கோ கொலம்பு விஷயத்தில் அப்படி கிடையாது. பிராங்கோ கொலம்பு அர்னால்டு கூடயே வாழ்க்கையில் இருக்கார். இந்த பிராங்கோ கொலம்பு அர்னால்டு 75ல் 6 தடவை வாங்கினோடனே பிராங்கோ கொலம்பு வந்து 76ல் வாங்குறாரு. அடுத்து 7வது தடவை அர்னால்டு 80ல் வாங்கினோடனே பிராங்கோ கொலம்பு செகண்ட் டைம் வர்றாரு. நல்ல பாடி பில்டர், அருமையான ஆனவர், ரக்குடு கார்டாக இருக்கும், ஷார்ட்டாக ஸ்ட்ராங்காக இருப்பார். ஸ்டாப். அர்னால்டோட ஒரு சிறந்த நண்பன். அர்னால்டு வாங்கின டைட்டிலுக்கு அப்புறம் இவரும் 2 தடவை மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். இப்போ அர்னால்டு வந்து ஒரு சுயநலவாதி, மற்றவங்கெல்லாம் ஒலிம்பிக் வாங்குறதை தடுத்துட்டு இவர் வாங்கிட்டாரு அப்படின்னா பிராங்கோ கொலம்பு வாங்காமல் இருந்துருக்கலாம். ஆனால் பிராங்கோ கொலம்பு வாங்கினார். அர்னால்டு கூட காம்படிட் பண்ணி 75ல் வந்து அர்னால்டு வந்து 100 கிலோவுக்கு மேலே, ஒலிம்பியா பொதுவாக எப்படின்னா 100 கிலோ கீழே 100 கிலோவுக்கு மேலே வைப்பாங்க. இந்த ஷார்ட்டாக 100 கிலோவுக்கு கீழே இருக்குது பாருங்கள், அதில் வந்து 75ல் பிராங்கோ கொலம்பு ஃபஸ்ட்டு வந்தார். அர்னால்டு டாலில் ஹெவி வெயிட்டில் ஃபஸ்ட்டு வந்தார். 2 பேரும் கடைசியில் மோதி அர்னால்டு ஃபஸ்ட்டு வந்தார். அப்படி வந்து வாங்கக்கூடிய திறமை உள்ளவர் இவர். அதனால் அர்னால்டு வந்து யாரையும் வந்து ஏமாற்றலை. அப்படி ஏமாற்றிருந்தால் பிராங்கோ கொலம்பு ஏமாற்றிருக்கலாம் அப்படின்றாங்க. 81ல் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினதுக்கப்புறம் அவர் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த Franco Columbu complete work out என்சைக்ளோபீடியான்னு ஒரு புக்கில் தான் நான் படித்தேன். அந்த நிறைய பாடி பில்டிங்கை பற்றி தன்னை பற்றி எல்லாமே அந்த புக்கில் எழுதியிருந்தார். தன்னுடைய திறமைகளுக்கு எல்லாம் என்னென்ன காரணம், என்னென்ன எக்ஸசைஸ் அப்படின்னு. ரொம்ப நேச்சுரல் பாடி பில்டரு, ஸ்டெராய்டு கிடையாது, ஸ்டெராய்டெல்லாம் எடுத்த பாடி பில்டர் கிடையாது. இயற்கையிலே அதிக வலிமை உள்ள ஒரு பாடி பில்டரு. அர்னால்டு கேனான் த பாரிபெரிய நடிக்கும்போது இவர் கூட சில துக்கடா இடத்துல எல்லாம் நடித்தார். அர்னால்டு ஹெர்குலஸ் நியூயார்க்குன்னு படம் நடிக்கும்போது கலிஃபோர்னியாலே இருந்த அர்னால்டு நியூயார்க்கு போயிட்டார். நியூயார்க்கு போன உடனே ஆஸ்திரியாவிலேருந்து அவர் அமெரிக்கா வந்தப்போ கூட ஹோம் சிக் ஆகலை, அம்மா அப்பாவெல்லாம் நினச்சி வருத்தப்படல. ஆனால் அந்த கலிஃபோர்னியாலேருந்து நியூயார்க் போன உடனே ஹோம் சிக் ஆயிடுச்சு. ஏடா அது மாதிரி ஐசோலேட்டடாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ன உடனே பிராங்கோ கொலம்பை கூப்பிட்டு, பிராங்கோ கொலம்பு 2 பேரும் இவர் அர்னால்டு ஷூட்டிங்கில் நடிக்கிறாரு, 2 பேரும் ஒன்றா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஒன்றா டயட் எடுக்கிறாங்க, ஒன்றா நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு சிறந்த நண்பன் அர்னால்டுக்கு, நல்ல ஒரு அருமையான உடற்பயிற்சி ஆனழகன். இவர் வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, பாருங்க, ஒரு சார்டீனியான்ற ஒரு தீவுலேருந்து பிழைக்க வந்த ஒரு ஆணழகன் ஜெர்மன் வந்து அமெரிக்கா வந்து இன்னைக்கு நம்பர் 1 அவர் பாடி பில்டராக ஆகிட்டார். ரெண்டாவது ஷார்ட்டான பாடி பில்டர். நீங்கள் கூட உயரம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கலாம். You maybe Short but you should be strongest. நீங்கள் சின்ன உருவமாக இருக்கலாம், ஆனால் ஸ்ட்ராங்காக இருங்க, வலிமையாக இருங்க. கோலியாத்துன்னு ஒரு பெரிய ராட்சசனை தாவீதுன்னு ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் கல்லை வச்சு கவட்டையை வச்சு அடித்து அவனை கொன்னதா நம்ம பைபிளில் படிப்போம். அது மாதிரி சின்ன பையனாக இருந்தாலும் நீங்கள் வந்து மனசு தளர்ந்துடாதீங்க. நல்லா தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கிளம்பிட்டீங்களா? போம்மா ஜிம்முக்கு, வீட்டுக்கு பக்கத்தில் வாங்க, செய்வோம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா அந்த இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.